பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பரமக்குடியில் ஆட்டுச் சந்தையில் ஆடுகள் விற்பனை பன்மடங்கு உயர்வு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வியாழக்கிழமை தோறும் நடைபெறும் ஆட்டுச்சந்தை மாவட்ட அளவில் பெயர் பெற்ற சந்தையாகும். இந்த நிலையில் வரும் திங்கட்கிழமை பக்ரீத் பண்டிகை என்பதால் இன்று பல்வேறு பகுதியில் இருந்து ஆடுகள் விற்பனைக்கு வந்தது. ஆடுகளை வாங்குவதற்காக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை என பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் பரமக்குடி ஆட்டுச்சந்தைக்கு குவிந்தனர். மேலும் ஆடுகள் வரத்து குறைவாக இருந்ததால் 10 கிலோ எடை கொண்ட வெள்ளாடு 15,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இதனால் ஆடுகளின் விற்பனை பன்மடங்கு உயர்வாக காணப்பட்டது. நேற்று நள்ளிரவு முதல் இன்று மாலை வரை ஆடுகள் தொடர்ந்து விற்பனை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
13, 12 தான் வரேன். சும்மா இருக்கிறேன். 5 கிலோ குறைஞ்சினா பழம் வேணாம். பணத்தை இழந்து.
கிடாய் இல்லைன்னா அங்கிட்டு இல்லை, இல்லைன்னா இங்கிட்டு இழுத்துருவாங்க.
இந்த மாதிரி சந்தைக்குள்ளே.
இன்னைக்கு ஒண்ணு கூட.